16ஆம் நூற்றாண்டில் இங்கிலாந்து தேசத்தின் நிலை மிகவும் பரிதாபமாக இருந்தது. 75% மக்கள் வறுமையின் உச்சத்தில் வாழ்ந்தனர். இந்நாட்களில் உலகின் பலர் அடிமைகளாக இங்கிலாந்திற்கு கொண்டு வரப்பட்டனர். அவர்கள் நிலைமையும் மோசமாகவே இருந்தது. ஒரு நாளைக்கு 18 மணி நேரங்கள் அவர்களும் அவர்கள் பிள்ளைகளும் வேலை செய்ய கட்டாயப்படுத்தப்பட்டனர். வாரத்தில் ஒரு நாள் ஓய்விற்காக மற்ற 25% மக்களுக்கு கொடுக்கப்பட்டது. அன்று அவர்கள் ஆலயத்திற்கு செல்வார்கள். ஆனால் ஆண்டவருக்கும் அவர்களுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லாமல் வாழ்ந்து வந்தனர். இவர்கள் ஆலயங்களுக்கு சென்றவுடன் இவர்களிடம் அடிமைகளாக வேலை செய்தவர்கள் அவர்கள் வீட்டிற்குள் நுழைந்து பொருட்களை திருடி வந்தனர். இந்த சீர்கேடு இங்கிலாந்து தேசத்திற்கு சாபமாக மாறியது. இதனை கண்ட ராபர்ட் ரெய்க்ஸ் இம்மக்களை நல்வழிப்படுத்த எண்ணினார். தன் மனபாரத்தை தன் நண்பரிடம் பகிர்ந்து கொண்டார். இருவரும் இணைந்து தெருப்பொறுக்கிகள் என்று உதாசீனப்படுத்தப்படும் இச்சிறுவர்களை அழைத்து வந்து அவர்களுக்கு கல்வியையும் கிறிஸ்துவின் நற்செய்தியையும் போதித்தனர். சண்டே ஸ்கூல் என்பதை ஆரம்பித்த இவர் சரித்திரத்தில் இடம்பெற்றுள்ளார். தேவனுக்காக ஒரு படி எடுத்து வைக்க ஆயத்தமா?